ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பல காய்கறிகள் சேர்த்து ஈஸியான புளிக்குழம்பு ஒரு பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் என்னவோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், தக்காளி, கோவக்காய், பீன்ஸ் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா காய்கறிகள் குக்கரில் சேர்த்து நம்ம வேக வைக்கிறதால பாதி காய்கறிகள் குழம்புலையே கரைஞ்சிரும். குழம்போட சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு காய்கறிகள் வதங்குற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகள் இந்த அளவுக்கு நல்லா வதங்குனதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி சேர்த்துட்டு மிளகாய் பொடி எண்ணெயில் நல்லா வதங்குற அளவுக்கு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம காய்கறிகளை ரொம்ப சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதால சில காய்கறிகள் குழம்புலையே கரைஞ்சிரும். அதனால குழம்போட சுவையும் மணமும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது குக்கர் மூடி மூணு விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான சுவையில் பல காய்கறிகள் சேர்த்து செஞ்ச நம்முடைய புளிக்குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.